வணக்கம். காதல் இந்த ஒரு வார்த்தையில எவ்ளோ குழப்பம், எவ்ளோ சந்தோஷம், எவ்ளோ வலி இருக்கு இல்லையா? நாம எல்லாரும் காதல ஒரு உணர்வாதான் பாக்குறோம். ஆனா அது ஒரு கத்துக்க வேண்டிய திறமை, ஒரு கலைன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க. புகழ்பெற்ற மனநல நிபுணர் எரிக் ஃப்ராம் அவரோட the art of loving புத்தகத்துல இத பத்தி ரொம்ப ஆழமா சொல்லியிருக்கார். வாங்க, காதல்னா என்னன்னு ஒரு புது கண்ணோட்டத்துல பார்க்கலாம்.
ஃப்ரம் இந்த புத்தகத்தையே ஒரு முக்கியமான கேள்வியோட தான் ஆரம்பிக்கிறார். யோசிச்சு பாருங்க, காதல்ங்கிற ஒரு விஷயம் எவ்ளோ பெரிய நம்பிக்கையோட, எவ்ளோ எதிர்பார்ப்புகளோட ஆரம்பிக்குது. ஆனா ஏன் அது திரும்ப திரும்ப தோல்வியில முடியுது? இந்த கேள்விக்குள்ளதான் நாம தேடுற எல்லா பதில்களும் ஒளிஞ்சிருக்கு.
சரி, முதல் விஷயத்துக்கு வருவோம். காதல் ஏன் தோல்வியடையுது? இதற்கான மூல காரணம் காதல நாம பாக்குற விதத்திலேயே இருக்கு. பெரும்பாலான மக்கள் காதல ஒரு கலை, அதாவது கத்துக்கிட்டு முயற்சி செய்ய வேண்டிய ஒரு விஷயம்னு பாக்குறதே இல்ல. அது ஏதோ அதிர்ஷ்டத்துல நாம விழுந்துடுற ஒரு விஷயம்னு நினைச்சுக்கிறோம்.
பாருங்க, இங்க ரெண்டு விதமான கருத்து இருக்கு. ஒன்னு, காதலுங்கிறது ஒரு கலை, அதுக்கு அறிவும் முயற்சியும் தேவை. இன்னொன்னு, காதலுங்கிறது ஒரு இனிமையான உணர்வு, அதிர்ஷ்டம் இருந்தா அதுவா நடக்கும். நம்மள பலரும் இந்த ரெண்டாவது கருத்தை தான் நம்புறோம். ஆனா ஃப்ராம் சொல்றார், அது முற்றிலும் தப்பு. இந்த முழு பகுதியும் முதல் கருத்தை, அதாவது காதல் ஒரு கலைங்கிறத மையமா வச்சுதான் நகரப்போகுது. அப்போ காதல்ல நாம தோத்து போறதுக்கு என்ன காரணம்? ஃப்ரம் நம்ம சிந்தனையில இருக்கிற மூணு முக்கியமான தவறுகளை சுட்டி காட்டுறாரு. இந்த தவறான புரிதல்கள் தான் நம்மள காதலிக்க கத்துக்க விடாம தடுக்குது. அது என்னென்னு பார்க்கலாம்.
இதோ இந்த மூணு தவறான புரிதல்கள் தான் காதல பத்தின நம்ம பார்வையில இருக்கிற பெரிய ஓட்டைகள். ஒன்னு, நாம நேசிக்கிறத விட நேசிக்கப்படுறதுல தான் கவனம் செலுத்துறோம். ரெண்டு, சரியான பொருளை தேடுறமே தவிர திறனை வளர்த்துக்கல. மூணு, காதல்ல விழுறத காதல்ல இருக்கிறதா நினைச்சு குழப்பிக்கிறோம். வாங்க, ஒன்னொன்னா இத பத்தி இன்னும் ஆழமா பார்க்கலாம்.
முதல் தவறு ரொம்பவே சுவாரஸ்யமானது. நாம எப்படி மத்தவங்கள நேசிக்கிறதுன்னு கத்துக்கிறத விட்டுட்டு மத்தவங்க நம்மள எப்படி நேசிக்க வைக்கிறதுன்னு தான் யோசிக்கிறோம். அதுக்காக அழகா இருக்கணும், வெற்றிகரமா இருக்கணும், பிரபலமா இருக்கணும்னு எல்லாத்தையும் தேடி ஓடுறோம். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற நேசிக்கும் திறனை வளர்த்துக்கிறத பத்தி சுத்தமா மறந்துடுறோம். பிரச்சனை அங்கதான் ஆரம்பிக்குது.
ரெண்டாவது தவறு நம்ம நவீன உலகத்தோட நேரடியா சம்பந்தப்பட்டது. நாம என்ன நினைக்கிறோம்? காதலிக்கிறது ரொம்ப சுலபம், ஆனா காதலிக்க சரியான ஆளை கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் நம்புறோம். ஃப்ராம் இத ஆளுமை சந்தைன்னு சொல்றார். ஒரு பொருளை வாங்குற மாதிரி நமக்கேத்த ஒரு சரியான பேரத்தை தான் நாம தேடுறோம். ஆனா காதலிக்கிறதுங்கிற திறனை நாம வளர்த்துக்க முயற்சி செய்யறதே இல்ல. மூணாவது தவறு ஃபாலிங் இன் லவ், அதாவது காதல்ல விழுற அந்த ஆரம்பகட்ட பரவசமான உணர்வை உண்மையான காதல்னு நம்ம குழப்பிக்கிறது. ஃப்ரோமோட இந்த மேற்கோளை பாருங்க. ரெண்டு அந்நியர்களுக்கு நடுவுல இருந்த தடை உடைஞ்சு சேரும்போது ஒரு தீவிரம் உண்டாகும். அது அவங்க காதலோட தீவிரத்தை காட்டல, அதுக்கு முன்னாடி அவங்க எவ்ளோ தனிமையில வாடினாங்கங்கிறத தான் காட்டுதுன்னு சொல்றாரு.
சரி, காதல் ஏன் தோத்து போகுதுன்னு மூணு முக்கியமான காரணங்களை பார்த்துட்டோம். அப்போ இதுக்கு தீர்வுதான் என்ன? இவ்ளோ பிரச்சனைகள் இருந்தா காதலிக்கவே முடியாதா? இல்ல, அதுக்கான பதில் தான் இப்போ நாம பார்க்க போறோம்.
பதில் ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. நாம எடுக்க வேண்டிய முதல் படி என்னன்னா, வாழ்க்கை ஒரு கலை மாதிரி காதலும் ஒரு கலைதான்னு மனப்பூர்வமா ஏத்துக்கிறது தான். அது அதிர்ஷ்டத்துல கிடைக்கிற பரிசு இல்ல, அது நாம கத்துக்க வேண்டிய ஒரு பாடம்.
எந்த ஒரு கலையை கத்துக்கிறதுக்கும் ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு ஒரு மருத்துவர் ஆகணும்னா முதல்ல அது சம்பந்தப்பட்ட தியரிய படிக்கணும், அப்புறம் அதை நடைமுறையில பயிற்சி செய்யணும். அதே மாதிரி தான் காதலும். முதல்ல அதோட கோட்பாடுகளை நம்ம புரிஞ்சுக்கணும், அப்புறம் அதை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து பயிற்சி செய்யணும். ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது இல்லையா? காதல் ஒரு கலைனா நாம ஏன் அதை கத்துக்க முயற்சி செய்யறதே இல்ல? காரணம், நம்ம சமூகம் வெற்றி, பணம், புகழுக்கு கொடுக்கற முக்கியத்துவத்தை காதலுக்கு கொடுக்கறதில்ல. காதல கத்துக்கிறது ஒரு லாபம் இல்லாத ஆடம்பரம்னு நாம நினைக்கிறோம். அதுதான் நாம செய்யற மிகப்பெரிய தவறு.
சரி, காதல ஒரு கலையா பாக்குறது தான் முதல் படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அந்த கலையோட கோட்பாடு, அதாவது தியரி என்னன்னு பார்க்கலாம். ஃப்ராம் சொல்ற அந்த முதிர்ந்த காதல்னா அது எப்படி இருக்கும்? முதிர்ந்த காதல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு நேர் எதிரான முதிர்ச்சியற்ற காதல்னா என்னன்னு பார்க்கலாம். அப்போதான் வித்தியாசம் தெளிவா புரியும். ஃப்ரம் இத ஒட்டுண்ணி ஒன்றியம்னு சொல்றாரு. இங்க ரெண்டு பேரும் தங்களோட தனித்தன்மையை இழந்து ஒருத்தர் இல்லாம இன்னொருத்தரால இருக்க முடியாதுங்கிற நிலைக்கு வந்துடுவாங்க.
இந்த ஒட்டுண்ணி உறவுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு மத்தவங்களுக்கு முழுமையா அடங்கி போறது, இன்னொன்னு மத்தவங்கள முழுமையா ஆதிக்கம் செய்யறது. ஒருத்தர் இன்னொருத்தரோட நிழலா மாறிடுவாங்க, இன்னொருத்தர் மத்தவங்கள தன்னோட நிழலா மாத்திக்குவாங்க. இது ரெண்டுமே ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் தான். ரெண்டுலயுமே சுதந்திரம் கிடையாது, சுயமும் கிடையாது.
அப்போ முதிர்ந்த காதல்னா என்ன? அது ஒரு அற்புதமான இணைப்பு. இங்க ரெண்டு பேரும் தங்களோட தனித்தன்மையை இழக்காம ஒன்னு சேருவாங்க. காதல் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற சுவர்களை உடைக்குமே தவிர அவங்களோட சுயத்தை அழிக்காது. இதுதான் உண்மையான சுதந்திரமான காதல்.
முதிர்ந்த காதலோட மையத்துல இருக்கிற இந்த அழகான முரண்பாட்டை ஃப்ரோமோட இந்த மேற்கோள் ரொம்ப அழகா சொல்லுது. காதல்ல ரெண்டு பேரும் ஒன்னாகி ஆனாலும் ரெண்டாகவே இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஆழமான வரி. இதுதான் முதிர்ந்த காதலோட ரகசியமே. முதிர்ந்த காதலோட இன்னொரு முக்கியமான அம்சம் என்னன்னா, அது வெறும் உணர்வு இல்ல, அது ஒரு செயல்பாடு. அது வாங்குறத விட கொடுக்கறதுல தான் அதிக கவனம் செலுத்துது. இங்க கொடுக்கறதுங்கிறது ஒரு தியாகம் கிடையாது. அது நம்மளோட சக்தி, நம்மளோட உயிர், நம்மளோட மகிழ்ச்சியோட வெளிப்பாடு. கொடுக்கும்போதுதான் நாம உண்மையிலே உயிர்ப்போட உணர்றோம்.
ஃப்ராம் சொல்ற இந்த செயலுள்ள காதல்ல நாலு முக்கியமான அம்சங்கள் இருக்கு.
அக்கறை, பொறுப்பு, மரியாதை மற்றும் அறிவு. இந்த நாலும் ஒன்னோட ஒன்னு பிணைஞ்சது. இந்த நாலும் இருந்தாதான் அது உண்மையான காதலா இருக்க முடியும். இந்த நாலுல மரியாதைங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மேற்கோள பாருங்க. காதல் சுதந்திரத்தின் குழந்தை, ஆதிக்கத்தின் குழந்தை அல்ல. அதாவது நம்ம நேசிக்கிறவங்க அவங்களுக்காகவே வளரணும், மலரணும்னு நம்ம ஆசைப்படணும். அவங்கள நம்ம கட்டுப்பாட்டுல வைக்கவோ நம்ம விருப்பப்படி மாத்தவோ நினைக்க கூடாது. இதுதான் உண்மையான மரியாதை.
இப்போ ஃப்ரோம் சொன்ன இந்த தத்துவங்கள் எல்லாம் நம்மளோட நவீன கால வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கிற நம்ம சமூக சூழல்ல காதலிக்க கத்துக்கிறது சாத்தியமா? அது ஒரு பெரிய சவாலாவே இருக்கு.
ஃப்ராம் என்ன சொல்றாருன்னா, நம்ம நவீன சமூகம் காதலுக்கு எதிரா செயல்படுது. ஏன்னா அதுக்கு தேவை எந்த கேள்வியும் கேட்காம சமூக இயந்திரத்தோட பொருந்தி போற, தொடர்ந்து பொருட்களை நுகர்ற மனுஷங்க தான். இந்த வாழ்க்கை முறை நம்மள நம்ம கிட்ட இருந்தும் மத்தவங்க கிட்ட இருந்தும் தனிமைப்படுத்துது, அந்நியப்படுத்துது.
ஆனா ஃப்ராம் ஒரு நம்பிக்கையான செய்தியோட தான் முடிக்கிறாரு. நம்ம சமூகம் காதல கஷ்டமாக்கினாலும் காதலிக்கும் திறன் மனிதனோட இயல்பிலேயே இருக்கு. அதனால காதலால இந்த சமூகத்தையே மாத்த முடியும்னு நம்புறது ஒரு பகுத்தறிவுள்ள நம்பிக்கைன்னு அவர் சொல்றாரு.
இறுதியா உங்க எல்லாரையும் சிந்திக்க வைக்க ஒரு கேள்வியோட இந்த பகுதியை முடிக்கிறேன். காதலிக்கும் கலையை நம்ம பயிற்சி செய்யறதுக்கு ஏத்த மாதிரி நம்ம சமூகம் கட்டமைக்கப்பட்டிருக்கா, இல்ல நாம தான் அதுக்கு எதிரான ஒரு சூழல்ல நீச்சல் போட வேண்டியிருக்கா? இத பத்தி யோசிச்சு பாருங்க. நன்றி.